மாற்கு நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 17 முதல் 29 முடிய. கூட்டத்திலிருந்த ஒருவர் இயேசுவை பார்த்து, போதகரே, தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த என் மகனை உம்மிடம் கொண்டு வந்தேன். அது அவனை பிடித்து அந்த இடத்திலேயே அவனை கீழே தள்ளுகிறது. அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெரிக்கிறான். உடம்பும் விறைத்து போகிறது. அதை ஓட்டிவிடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன், அவர்களால் இயலவில்லை என்று கூறினார். அதற்கு அவர் அவர்களிடம், நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவர்கள் அவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடன் அந்த ஆவி அவனுக்கு வலிப்பு உண்டாக்க அவன் தரையில் விழுந்து புரண்டான். வாயில் நுரை தள்ளியது. அவர் அவனுடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவர், குழந்தை பருவத்திலிருந்து இது இருந்து வருகிறது. இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பல முறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார். இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலா? நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார். உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கதறினார். அப்போது மக்கள் கூட்டம் தம்மிடம் ஓடி வருவதை இயேசு கண்டு அந்த தீய ஆவியை அதட்டி, ஊமை செவிட்டு ஆவியே, உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ, இனி இவனுள் நுழையாதே என்றார். அது அலறி அவனுக்கு மிகுந்த வலிப்பு உண்டாக்கி வெளியேறியது. அச்சிறுவன் செத்தவன் போலானான். ஆகவே அவர்களுள் பலர் அவன் இறந்து விட்டான் என்றனர். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவனும் எழுந்தான். அவர் வீட்டில் நுழைந்ததும் அவருடைய சீடர் அவரிடம் தனிமையாக வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டனர். அதற்கு அவர், இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ பதுவை புனிதர் பரிந்துரைப்பார். எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நம்புங்கள். எல்லாரும் சேர்ந்து ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Sevalpatti கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியாருடைய ஆலயத்தில் இன்றைய நாளில் பதுவை புனித அந்தோணியாருக்கு திருவிழா எடுத்து சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நமது புதிய பங்கு தந்தை அவர்களுக்கும் மனமார்ந்த திருவிழா நல்வாழ்த்துக்களை கரங்களை தட்டி உரித்தாக்கி மகிழ்கிறேன். அன்புக்குரியவர்களே, அந்தோணியாருக்கு நிறைய புகழாரங்கள் உண்டு. அப்படித்தானே? நிறைய புகழாரங்கள் அவருக்கு இருக்கின்றன. என்னென்ன புகழாரங்கள் இருக்குது சொல்லுங்களேன். கோடி அற்புதர், நன்னாக்கு அழியா நற்றவர் வேற, காணாமல் போன பொருட்களை கண்டுபிடித்து கொடுப்பவர் வேற, புதுமைகளின் வள்ளல், அப்புறம் அவ்வளவுதானா? உங்களுக்கு பாதுகாவலரா இருக்கக்கூடிய கோடி அற்புதருக்கு அவ்வளவுதான் புகழாரங்களா? வேற பசாசுகளை நடுநடுங்க செய்தவரான புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பசாசுகளை நடுநடுங்க செய்தவரான புனித அந்தோணியார். இன்னைக்கு அதுதான் நம்முடைய மறையுரை சிந்தனையாக எடுத்திருக்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பசாசு அப்படின்னு சொன்ன உடனேயும் நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடும். என்ன கேள்வி? பேய் இருக்கா இல்லையா? நம்பலாமா நம்பக்கூடாதா? முருகேசா, நம்பலாமா நம்பப்படாதா? பேய் இருக்கா இல்லையா சொல்லுங்க. பேய் இருக்கா பேய் இல்லையா? என்ன அப்படி கேட்டாலும் இப்படி கேட்கிறாரு, இப்படி கேட்டாலும் அப்படி கேட்கிறாரு. பேய் இருக்கா இல்லையா? பேய் இருக்கு ஃபாதர். பேய் முதல்ல இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்குங்க. பேயும் கிடையாது ஒண்ணும் கிடையாது பாரு, எல்லாமே நோய் ஃபாதர், சும்மா கப்சா விட்டு கலைதாங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் 1 2 நான் எண்ணிக்கிடுவேன் தெரியா? 1 2 3 4 4 ஆத்துமாக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பின்னாடி ஒருத்தன் 5 5 ஆத்துமாக்கள் சொல்லியிருக்கிறீங்க பேய் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பேய் இருக்கு ஃபாதர்னு சொல்றவங்க கை தூக்குங்க.
ஏங்க அதுக்கும் கை தூக்க மாட்டோம். இந்த ரெண்டுக்கும் கை தூக்காத குரூப் என்ன? ஏன் எதுக்கு இருக்கிறீங்க? பேய் இருக்குன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. குழப்பமா இருக்கு ஃபாதர். அதுக்கு இன்னைக்கு விடையை கண்டுபிடிச்சிருவோம், சரிதானா? அன்புக்குரியவர்களே, பேய் இல்லைன்னு சொன்ன உடனே ஸ்ட்ராங்கா 5 பேர் கை தூக்குனாங்க, அப்படித்தானே? ஆண்டவர் இயேசு விவிலியத்தின் அடிப்படையில் 3 விதமான குணப்படுத்துதல் நிகழ்வுகளை செய்கிறார், சரிதானா? 3 நிகழ்வுகள். ஒன்று, ஆண்டவர் இயேசு நோயை குணப்படுத்தினார், பிணிகளை போக்கினார், பேய்களை ஓட்டினார். அப்போ 3 இருக்கு. என்னெல்லாம்? நோய், பிணி, பேய். நோய், இயேசு நோயை குணப்படுத்தினார். எங்க நோயை குணப்படுத்தினார்? பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் படுத்து கிடந்த பொழுது ஆண்டவர் இயேசு அவருடைய கையை பிடித்து தூக்கிவிட்டார், காய்ச்சலை கடிந்து கொண்டார். உடனே அவர் எழுந்து தன்னுடைய அலுவல்களை செய்ய ஆரம்பித்தார். சரிதானா? தொழுநோய் பிடித்தவர்களை ஆண்டவர் இயேசு தொட்டு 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 குணப்படுத்தினார். நோயை இயேசு தொட்டு குணப்படுத்தினார். அப்போ பிணினா என்ன? பிணினா என்ன? பாவத்தினால் ஒரு மனிதன் முடங்கி போய் கிடக்கிறான் என்றால் அது பிணி. படுத்த படுக்கையாக நோய் முற்றி போய் கிடக்கிறான் என்றால் அது பிணி. முடக்குவாதமுற்ற ஒரு மனிதனை கூரையை பிரித்து இயேசுவுக்கு முன்பாக இருக்கிறார்கள், அவனுக்கு பிணி. இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. அங்க நோயை குணப்படுத்தல இயேசு. இயேசு பிணிகளை போக்க பாவத்தை மன்னிக்கிறார். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, இனிமேல் பாவம் செய்யாதே, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல். 38 ஆண்டுகளாக சீலோவாம் குளக்கரையில ஒரு மனுஷன் படுத்த படுக்கையா கிடக்கான். ஆண்டவர் இயேசு பார்க்கிறார், பிணி. இயேசு போய் கேட்கிறார், நீ நலம் பெற விரும்புகிறாயா? ஆம், விரும்புகிறேன். ஆனா குளத்துல இறக்கி விடுறதுக்கு ஆள் இல்லையே. உடனே இயேசு பார்க்கிறார், 38 வருஷமா ஒரே இடத்துல கிடக்கிறானப்பா, எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல், நீ விரியம் செல், நீ விரும்பிய வண்ணமே உனக்கு நலம் உண்டாயிற்று. இயேசு சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். இப்ப பிணியை போக்க இயேசு பாவத்தை மன்னித்தார். மூன்றாவது பேய். பேயை இயேசு ஓட்டுகின்ற பொழுது பேசவே விட மாட்டார், பேசவே விட மாட்டார். என்ன சொல்லுவாரு? ஊமை செவிட்டு ஆவியே உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ. இன்னொரு இடத்துல இயேசு தொழுகை கூடத்துல போதிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த சமயத்துல ஒருத்தன் வந்து கத்துவான், பேய் பிடித்தவன் கத்துவான். அப்போ வாயை மூடு, இவனை விட்டு வெளியே போ. இயேசு பேய பேசவே விட மாட்டாரு. என்ன செய்வாரு? அதட்டுவார், அதட்டி ஓட்டுவார். நோயை இயேசு தொட்டு தொட்டு குணப்படுத்தினார்.
பிணியை இயேசு பாவத்தை மன்னித்து குணப்படுத்தினார். பேயை பேச விடாமல் விரட்டி குணத்தை கொடுத்தார். இந்த அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு பேயை ஓட்டினார் என்றால் பேயே இல்லை அப்படின்னு சொன்ன 5 பேருக்கும் இயேசு மீது நம்பிக்கையே இல்லையா? அடுத்த கேள்வி வரும். இயேசு ஓட்டியது பேய் அப்படின்னா, இயேசுவை சோதித்தது சாத்தான் அலகை என்று நாம் நம்புகிறோம் என்றால், அப்ப பேய் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இல்ல ஃபாதர், சில சமயங்கள்ல சொல்றாங்க மன அழுத்த நோயால ஹிஸ்டீரியா பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க ஃபாதர். நீங்க புளியம்பட்டி திருத்தலத்துக்கு போனீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க, இப்ப இல்ல, ஆனா ஒரு காலத்துல புளியம்பட்டி திருத்தலத்துல நீங்க போனீங்கன்னா வேப்ப மரத்துக்கு கட்டி போட்டு தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சில குரூப் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அதுல பாதி பேருக்கு பேய் கிடையாது, நோய் தான். நோய் தான். நோய் வேற, பேய் வேற. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புளியம்பட்டியில எனக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இருக்கு, ஞாபகம் இருக்கு. முதல்ல சாமியாரான புதுசுல முதல் அப்பாயின்மெண்ட் எனக்கு எங்க அப்படின்னா, புளியம்பட்டி அந்தோனியாருடைய திருத்தலத்துல உதவி பங்கு தந்தையாக பணியாற்ற கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். எங்க அப்பாவுக்கு அந்தோனியார் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். என் மகன் அந்தோனியார் கோயிலுக்கு போறான் ஐயா, அவ்வளவு சந்தோஷம் அவர். எங்க வீட்டுல இருந்து எல்லாருமே கிளம்பி என்னை கொண்டு வந்து விட வந்தாங்க. சரிதானா? அப்போ அங்க அருள் தந்தை குலேந்திரராஜ் ஃபாதர் இருக்காங்க. அவங்க மாறி போகக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. 2 அசிஸ்டன்ட் அங்க. நான் அப்பதான் புதுசா போறேன், முதல் பங்கு, முதல் முறைதல்ல போறேன். அங்க ஏற்கனவே ஒரு அருள் தந்தை உதவி பங்கு தந்தையாக சேந்தமரத்துல பணியாற்றி விட்டு புளியம்பட்டிக்கு 2வது வருஷம் உதவி பங்கு தந்தையாக பணியாற்ற வந்திருக்கிறார் மிக்கேல் அப்படிங்கிற ஒரு ஃபாதர். சரிதானா? 2 பேரும் போயிருக்கிறோம். நான் போய் நின்ன உடனேயும் குழந்தைராஜ் ஃபாதர் சொன்னாங்க, சுதன் வந்துட்டீங்களா, வாங்க, அப்பா அம்மா உட்கார சொல்லுங்க, அந்த பேக்கை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு அங்கேயே வச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் உள்ள கூட நுழையல, அங்கேயே வச்சிருக்கீங்களா? ஆமா ஃபாதர் வச்சிருக்கிறேன், அங்கேயே போட்டுக்கோங்க அப்படின்னாரு. நான் உடனே போட்டுட்டு வேகமா வந்து நின்னேன். உடனே ஒண்ணு இல்லை, நம்ம இந்த அசன கூடத்துக்கு அங்கிட்டு ஒரு சிலர் தங்கியிருக்காங்க, அங்க ஒரு பையன் ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு போய் மந்திரிச்சுட்டு வாங்க அப்படின்னாங்க. நான் ஓ எஸ் அப்படின்ட்டு போயாச்சு. போறேன். உடனே அவர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உடம்பு சரியில்லைன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு என்கிட்ட. நான் உடனே உடம்பு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லை என்ன அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னாரு, எப்பா அவருக்கு பேய் பிடிச்சிருக்குப்பா, அதனால நீ போய் மந்திரிக்கலாம். உடனே நானா அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், நீ சாமியார் ஆயிட்டடா போ அப்படின்னாரு. சொல்லி ஸ்டோலையும் தீர்த்த சம்பையும் கையில கொடுத்தாரு. அப்ப நான் மிக்கேல நான் பார்த்தேன், அண்ணே வானே பயமா இருக்கு. உடனே அவரு கூட வந்தார். போன உடனேயும் மிக்கேல் அண்ணன் அந்த பக்கம் நிற்கிறார். அந்த பையனுக்கு இந்த கையில செயின் போட்டிருக்காங்க. ஆனா நடக்கிற தூரத்துக்கு இருக்கு, கை காலெல்லாம் செயின் போட்டிருக்கிறாங்க, நடக்கிற தூரத்துல இருக்கிறான். நான் கிட்டத்துல போய் ஸ்டோலை போட்டுட்டு தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் ஆமென் ஆண்டவரே அப்படின்னு கையை விரிச்சேன் பாருங்க. அவன் வந்து என் கையை கப்புன்னு பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு என் முகத்துக்கு நேரா இவ்வளவு தூரத்துக்கு முகத்துக்கு நேரா வச்சு ஆன்னு கத்துறான். அவன் கத்த நான் கத்த.
ஒரே கத்தல் தான். பயந்து மிரண்டு போய் கை நகம்லாம் என் கையில பதிஞ்சிருச்சு. அவ்வளோ அவன் கத்து கத்துன்னு கத்துறான். இங்க மிக்கேல் அண்ணன் ஓடி வந்து என் கையை பிரிச்சு விட்டு பின்ன தள்ளி என்கிட்ட சொல்றாரு, தம்பி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கண்ணை மூடி ஜெபிக்க கூடாதுடா அப்படின்னாரு. அன்னையில இருந்து நான் கண்ணை மூடி ஜெபிக்கிறதே விட்டுட்டேன். இந்த இடத்துல எல்லாம் கண்ணை மூடி ஜெபிக்க கூடாதுடா, கொஞ்சம் தள்ளி நின்று ஜெபம் பண்ணு அப்படின்னாரு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நீங்க நம்ப மாட்டீங்க, அன்னைக்கு நைட் எனக்கு காய்ச்சல் அடிச்சிருச்சு. முதல் அனுபவம். அப்போ பேய் இருக்கா இல்லையாங்கிற கேள்விக்கு பேய் இருக்குது. சாத்தான் அலகையினுடைய செயல்பாடுகள் இந்த உலகத்துல தீமையை விளைவித்துக் கொண்டிருக்கின்றன. அதை அடக்குவதற்கு ஆண்டவர் இயேசு புனிதர்களுக்கு அதிகாரத்தை, வல்லமையை கொடுத்திருக்கிறார். எங்க கொடுத்திருக்கிறார்? தோபித்து புத்தகம் அதிகாரம் 3 இறைவசனம் 8. அன்புக்குரியவர்களே, அங்க சாரா அப்படின்னு ஒரு பெண் இருக்கிறார். அவளுக்கு 7 கணவர்கள். அடுத்தடுத்த யூத மரபுல ஒரு அண்ணன் இறந்துட்டார் அப்படின்னா அதுக்கடுத்து தம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பேய் பிடித்தவள் அந்த இரவுலயே அந்த சாத்தான் அவனை கொன்றுவான். அந்த சாத்தானுக்கு பேர் கூட கொடுத்திருக்காங்க, அசுமதேயு அப்படிங்கிற பேய். இப்ப பேய் இருக்குது அப்படிங்கிறத பழைய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கலாம். அந்த பேயை விரட்டுவதற்கு ரஃபேல் அதிதூதர் வருகிறார். தோபித்து புத்தகம் அதிகாரம் 8 இறைவசனம் 2-3 வாசித்தீர்கள் என்றால் அங்கு மீனின் இதயத்தையும் மீனின் இறப்பையையும் எடுத்து தூபம் இடக்கூடிய அந்த கனல்ல நெருப்பிலிட்டு அதிலிருந்து கிளம்பக்கூடிய புகையை அந்த சாராள், பேய் பிடித்த சாராள் நுகர்ந்தாள் என்றால் அசுமதேயுங்கிற பேய் ஓடிரும் அப்படின்னு ரஃபேல் சொல்றாரு. தோபித்து அதை செய்கிறார். உடனே அந்த பேய் ஓடுகிறது. போனாலும் ரஃபேல் விட்டாரா? இல்ல, அவர் ஓடி சென்று அதை பிடித்து கட்டி விலங்கிட்டார். விவிலியத்தில் அந்த ஆதாரம் இருக்கிறது. அப்படி ஆண்டவராகிய கடவுள் ஒரு சிலருக்கு சாத்தானை, பசாசுகளை நடுநடுங்க செய்யக்கூடிய வல்லமையை கொடுத்திருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவிடமிருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டவர் நமது பாதுகாவலர் கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியார். இன்னைக்கு அந்தோணியாருக்கு நாம திருவிழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எக்ஸார்சிசம் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேயோட்டும் ஜெபம். குருக்களுக்கு பேயோட்டும் ஜெபம்னு ஒரு புத்தகம் உண்டு. அந்த புத்தகத்துல ஒரு இறை வார்த்தை இருக்குது. பேய் பிடித்தவர்களை பார்த்து திருச்சிலுவையை நீட்டி ஒரு ஜெபம் சொல்லணும். என்ன ஜெபம் தெரியுமா? எசாயா புத்தகம் அதிகாரம் 43 இறைவசனம் 1-5. யாராவது வாசிங்களேன், யாராவது வாசிங்க. எசாயா புத்தகம் யாக்கோபே, உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார். என்ன சொல்றாரு? அஞ்சாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்குரியவன். ஒரு பேய் பிடித்த மனிதனுக்குள்ள இந்த இறை வார்த்தையை வாசிக்க வாசிக்க கடவுள் உன்னை நான் சொந்தமாக்கி கொண்டேன், நீ எனக்குரியவன் என்று சொல்லுகின்ற பொழுது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சாத்தானால் இருக்க முடியாது என்பதால் இந்த இறை வார்த்தையை அந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு வாசிங்க தொடர்ந்து. உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்குரியவன். அது மட்டுமே போதுமானது. ஒன்றிலிருந்து ஒன்றாவது இறைவசனத்தை மட்டும் நம்ம வாசித்துக்கிடுவோம். அன்புக்குரியவர்களே, இயேசு இந்த வார்த்தைகளை, ஆண்டவராகிய கடவுள் இந்த வார்த்தைகளை நமக்காக கொடுத்திருக்கிறார். நீ எனக்குரியவன் என்று கடவுள் சொல்லுகிறார். எப்படி எனக்குரியவனாக முடியும்? கடவுளுக்குரியவர்களாக நாம மாற முடியும்? இந்த உலகத்தை ஆண்டவராகிய கடவுள் எல்லா வார்த்தைகளாலும் படைத்தார், உண்டாக்கினார். எல்லாரையும் என்ன சொன்னார்? உண்டாகுக, உண்டாகுக, உண்டாகுக. மலைகள் உண்டாகுக, காட்டு விலங்கினங்கள் உண்டாகுக, ஊர்வன பரப்பன உண்டாகுக, மீன் இனங்கள் உண்டாகுக. இப்படி உண்டாகுக உண்டாகுக என்று சொல்லி இயற்கை முழுவதையும் உண்டாக்கிய கடவுள் மனுஷனை மட்டும் உருவாக்கினார். உருவாக்கி தன் உயிர் மூச்சை நாசியில் ஊதி உயிர் மூச்சை கொடுத்தார். தன் உருவையும் சாயலையும், அந்த சாயல் தான் ஆன்மா. ஃபாதர், எல்லா உயிருக்கும் ஆன்மா இருக்குதா? இல்ல, மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது. நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை சொல்லி தருது. ஏன்? ஆண்டவராகிய கடவுளுடைய உயிர் மூச்சு நமக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டுச்சு, மற்ற உயிரினங்களுக்கு கொடுக்கப்படல. அந்த சாயல் உருவிலும் சாயலிலும், அந்த சாயல் குணாதிசயம், அதுதான் ஆன்மா, நமக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா. நல்லவற்றை செய்தோம் என்றால், நன்மையானவற்றை செய்தோம் என்றால் கடவுளிடம் அந்த ஆன்மா பத்திரமாக வானதுதராக போய் சென்றடைகிறது. தீய பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து மரித்து போனோம் என்றால், நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து மரித்து போன அந்த ஆன்மா சாத்தானாக, பேயாக, சாத்தானுக்கு அடிமையாக. இதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கொடை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த பேயோட்டும் ஜெபத்துல இன்னொரு ஜெபம் இருக்கு. அது யாருடைய ஜெபம்னா, கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியார் தன் கைப்பட எழுதி கொடுத்த ஜெபம். அது என்ன ஃபாதர் கைப்பட எழுதி கொடுத்த ஜெபம்? ஒரு முறை லிஸ்பன் நகர்ல ஒரு பணக்கார பெண்மணி வாழ்ந்து கொண்டு வருகிறாள். அவளுக்கு இரவு நேரத்துல தூங்கும் பொழுது அவளுடைய கட்டிலுக்கு தலக்கு மாட்டுல ஒரு பெரிய கருப்பு உருவம் நிக்கிறது கனவுல தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
இந்த அம்மாவுக்கு தாங்க முடியல. இந்த சந்த உருவம் அடிக்கடி அந்த அம்மாவை தற்கொலை செய்வதற்கு தூண்டிக்கிட்டே இருக்கு. நீ உயிரோட இருக்காத, செத்துரு. சாத்தானுடைய வேலை ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு கொலை செய், இல்லை என்றால் தற்கொலை செய்து கொள். ரெண்டு தான் செய்வான். அன்புக்குரியவர்களே, இவன் என்ன சொல்றான்? தற்கொலை பண்ணிக்கொள்ளு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க, சொல்லிக்கிட்டே இருக்க அந்தோனியாரை பற்றி கேள்விப்பட்ட அந்த பெண்மணி அந்தோனியாரிடம் செபிக்கிறார். அந்தோனியார் அவருக்கு கனவில் தோன்றுகிறார். கனவில் தோன்றி, நான் உனக்கு ஒரு ஜெபம் எழுதி தருகிறேன், அந்த ஜெபத்தை நீ வைத்து பயன்படுத்து, அந்த சாத்தான் உன்னை விட்டு வெளியேறும் என்று சொல்லி அவர் ஒரு கைப்பட எழுதிய ஒரு தாளை கொடுக்கிறார். அந்த அம்மா கனவு கலைஞ்சு எந்திரிச்சு பாக்குறாங்க. அந்த அம்மா கையில என்ன இருக்குது? அந்தோனியார் கொடுத்த ஜெபம் இருக்குது. கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோனியாருடைய அற்புதம் அதுதான். கரங்களை தட்டி அந்தோனியாருக்கு மகிமைப்படுத்தும். அந்த ஜெபம் என்ன ஜெபம்? வீட்டுல இங்க இருக்கக்கூடிய பாரம்பரிய எல்லாருமே பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் தான். உங்க வீடுகள்ல ஒரு போட்டோ இருக்கும், அந்தோனியார் அச்சாரம். யாரு வீட்டுல இருக்கு? கைதுக்குங்க. அந்தோனியார் அச்சாரம். சில பேருக்கு என்னமோ சொல்றாரு ஃபாதர், அந்தோனியார் அச்சாரம் மாதிரி எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறீங்க, அப்படிதானே? ஒவ்வொரு பாரம்பரிய வீட்டுலையும் முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி மிக்கேல் சமணசு படம் இருக்கும், வீட்டுக்குள்ள அந்தோனியாருடைய அச்சாரம் இருக்கும், கருப்பு கலர் போட்டோ இருக்கும், அதுல அந்தோனியார் படம் இருக்கும். பின்னாடி பாத்தீங்கன்னா சிலுவை போட்டிருக்கும், பாத்திருக்கீங்களா? சிலுவை அடையாளம் போட்டு வரைஞ்சு அதுல ஒரு ஜெபம் எழுதிருக்கும். அந்த ஜெபம் தான் கோடியற்புதர் பதுவை புனித அந்தோனியார் தன் கைப்பட எழுதி கொடுத்த ஜெபம். அந்த ஜெபம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், சேர்ந்து சொல்லுவோம். நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. இதோ ஆண்டவருடைய சிலுவை, சத்துருக்களை நீங்கள் ஓடி ஒளியுங்கள். யூதா கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் சந்ததியுமானவர் வெற்றி கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஜெபத்தை அந்தோனியார் கைப்பட எழுதி கொடுக்க, அவள் அதை வைத்து ஜெபிக்க அந்த சாத்தான் அவனை விட்டு விலகியது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், இந்த ஜெபத்தை தான் அந்த பேயோட்டும் எக்ஸார்சிசம்ங்கிற புத்தகத்திலையும் கொடுத்திருக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோனியாரை பார்த்தீங்க அப்படின்னா, அந்தோனியார் கரத்தில் இருக்கக்கூடிய எங்க குழந்தையேசுவ காணோம், இருக்காரு, இருக்காரா? குழந்தையேசுவ காணோம். நான் இப்ப அதைத்தான் சொல்ல வரேன். குழந்தை இயேசுவ அந்தோனியார்கிட்ட இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்தோனியார் சாதாரணமான ஒரு சாமியார், ஒரு துறவி எங்களை போல. குழந்தை இயேசுவோடு இணைந்திருந்ததால் நற்கருணை ஆண்டவர் மீது, நற்கருணையின் மீது அதீத பற்று கொண்ட புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்ப அந்தோனியார் தன்னுடைய சுய வல்லமையாலோ, அந்தோனியார் தன்னுடைய சுய அதிகாரத்தாலோ, தன்னுடைய சுய சக்தியாலோ எந்த பேயவும் நோயவும் குணப்படுத்தல. இயேசுவின் வல்லமையால் திருச்சிலுவை அடையாளம் வரைந்து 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 எல்லாவற்றையும் சுகப்படுத்தினார். இன்னைக்கு முன்னுரையில வாசிக்க கேட்டோம். என்ன கேட்டோம்? முன்னுரையில வாசிக்கும் பொழுது என்ன கேட்டோம்?
நஞ்சு கலந்த உணவை உண்டு உயிர் வாழ்ந்த புனித அந்தோனியார். எப்படி? திருச்சிலுவை அடையாளம் தான். சிலுவை அடையாளம் வரைஞ்சு சாப்பிட்டாரு. அந்த நஞ்சு அவருக்கு ஒண்ணு செய்யல. ஒரு மனிதன் மேல இருந்து விழுகிறான், மாடியில இருந்து. இவர் சிலுவை அடையாளம் வரைகிறாரு. அப்படியே அந்த மனுஷன் நிக்கிறான். போய் சபை தலைவர்கிட்ட போய் கேட்கிறாரு, இப்ப நான் புதுமை செய்யவா வேண்டாமா? நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அவரை இறக்கி விடவா வேண்டாமா? எப்ப இறக்கி விடு. மறுபடியும் சிலுவை போடுறாரு, கீழே இறங்குறாரு. சின்ன பையனா பெருதினாந்து அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அந்தோனியார் அங்கங்கே ஓடி கலைகிறாரு. பீடப்பணி செய்வது சாத்தானுக்கு பிடிக்காது. உடனே விரட்டுகிறான். ஓடி போய் கீழே விழுகிறாரு. கதவு பூட்டி கிடக்கு, கோயில் கதவு. சலவை கல்ல சிலுவை அடையாளம் வரைய அதிலிருந்து கிளம்பிய நெருப்பு பொறி அந்த சாத்தானை விரட்டுகிறது. அப்போ சிலுவை என்பது ஒரு மாபெரும் சக்தி, ஒரு மாபெரும் ஆற்றல். அந்தோனியாரை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்தோனியாருடைய சுரூபத்துல என்ன இருக்கும் நீங்க நல்லா பாருங்களேன். அந்தோனியாருடைய கையில ஒரு புக் இருக்கும், அதுக்கு மேல குழந்தை இயேசு இருப்பாரு. இந்த கையில லீலி மலர் இருக்கும், லீலி மலர் இருக்கும். ஆனா நீங்க புளியம்பட்டி அந்தோனியார் கோயிலுக்கு மட்டும் போனீங்கன்னா, இப்போ இங்க பாக்குறேன், செவல்பட்டியில பாக்குறேன், இந்த கையில லீலி மலருக்கு பதிலா என்ன இருக்கும்? சிலுவை இருக்கும். அந்தோனியார் சிலுவையின்றி எந்த அற்புதத்தையும் செய்ததில்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் சிலுவை அடையாளம் வரைந்து வரைந்து எல்லாரையும் குணப்படுத்தினார். நோயை பேயை ஓட ஓட விரட்டினார். இன்றைக்கு அந்த திருச்சிலுவை அடையாளத்தை நாம் வரைகிறோமா? இன்றைக்கு சிந்திச்சு பாருங்க. உங்க குடும்பத்துல நீங்க அரிசி களைஞ்சு போடுறீங்களா? சிலுவை அடையாளம் வரைஞ்சு அரிசி களைஞ்சு உலையில போடுங்க. சாப்பாடு பரிமாற போறீங்களா? சிலுவை அடையாளம் வரைஞ்சு சாப்பாடு பரிமாறுங்க. வெளியில எங்கேயாவது போறீங்களா? போய் அங்க போய் அந்தோனியாருடைய சுரூபத்தையோ அல்லது மாதா ஆண்டவருடைய சுரூபத்தையோ தொட்டு வணங்கி உடலில் சிலுவை அடையாளம் வரைந்து விட்டு போங்க. ஒரு கல்லு தட்டிருச்சா என்ன சொல்லுவோம்? இயேசுவே ரட்சியம். தும்மல் வந்துச்சா இயேசுவே ரட்சியம். இன்னைக்கு அந்த புள்ள நச்சு நச்சுன்னு தும்மிக்கிட்டே இருப்பான். ஆனா அந்த இயேசுவே ரட்சியங்கிற வார்த்தை சொல்ல தெரியல. எல்லா விதத்திலையும் சிலுவை அடையாளங்கிறது ரொம்ப முக்கியமானது. அன்புக்குரியவர்களே, அதிகமா எனக்கு கோவம் வருதா சிலுவை அடையாளம் பாருங்க. ஆண்டவரே எனக்கு நிதானத்தை கொடுங்க ஆண்டவரே. கெட்ட வார்த்தை அதிகமா வருதா நாக்குல சிலுவை அடையாளம் வரைஞ்சு ஆண்டவரே அந்தோனியாருடைய நன்னாக்கு அழியா நற்றவர், என் நாக்கை புனிதப்படுத்துங்க. அதிகமா கோபத்துல நான் கெட்ட வார்த்தை போட்டுருந்தேன். சிலுவை அடையாளம் வரைந்து வரைந்து நம்மை புனிதப்படுத்துவதும் இல்லாமல் நம் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சிலுவை என்பது உனக்கு எப்போதும் துணை செய்யும், ஆற்றலை தரும், வல்லமையை தரும். கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோனியார் சிலுவை அடையாளம் வரைந்து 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 அற்புதங்களை செய்தார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பங்களில் இந்த சிலுவை அடையாளத்தை வரைந்து வரைந்து அற்புதங்களை, ஆற்றல்களை, வல்லமைகளை நாம் காண இன்றைய நாள் திருப்பலி நம்ம ஒப்பு கொடுக்கணும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருச்சிலுவை என்பது மிக முக்கியமான ஒரு அடையாளம், ஆண்டவருடைய நம்பிக்கையுள்ள அடையாளம். அதை பயன்படுத்தி நம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆற்றுப்படுத்துவோம். ஒவ்வொருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், நோய் நொடிகள் எல்லாவற்றிற்கும் சிலுவை அடையாளம் வரைய, சிலுவை எங்கிருக்கிறதோ அங்கே அற்புதர் அந்தோணியார் இருப்பார். நற்கருணை எங்கிருக்கிறதோ அங்கே பீட பணியாளராக நற்கருணை அந்தோணியார் இருப்பார். ஏனென்றால் அவருக்கு பூச அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். எனவேதான் நற்கருணை எடுத்துக்கொண்டு நற்கருணை ஆலயத்தை விட்டு வெளியில சுற்றுப்பிரகாரமாக எடுத்துட்டு வெளியில போறாரு. எதுக்காக? பட்டினியாய் கிடக்கக்கூடிய அந்த கழுதை உணவை தேடி போகாம அப்படியே முழந்தால் படிட்டு நற்கருணை ஆண்டவரை வணங்குகிறது. ஒரு மனிதனுடைய கர்வத்தை அழித்து உயிருள்ள ஆண்டவர் இயேசு, நற்கருணையில் வாழக்கூடிய இயேசு என்பதை எண்பிக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கோடி அற்புதர் பதுவை புனித அந்தோணியாருடைய நல்ல நாளில், திருவிழா நாளில், திருவிழா அந்த வார்த்தையை பிரிச்சோம் அப்படின்னா திரு கூட்டல் விழா. அதை மாத்தி வாசிச்சோம் அப்படின்னா விழா கூட்டல் திரு, சேர்த்து வாசிச்சா விழாதிரு. திருவிழா, ஒவ்வொரு திருவிழாவும் விழாதிரு என்று சொல்லி தருகிறது. எதை எங்க விழாக்கூடாது? பாவத்தில் விழாதிரு, பலவீனத்தில் விழாதிரு, குடிவெறியில் விழாதிரு, புரணி பேசுவதில் விழாதிரு என்று சொல்லி விழாமல் இருப்பதற்கு திருவிழா எடுக்கிறோம். திருவிழாவினுடைய உண்மையான அர்த்தம் அதுதான். எனவே இன்றைய நாளில் கோடி அற்புதருக்கு திருவிழா எடுக்கக்கூடிய இந்த வேளையில் நான் இனிமேல் பாவத்தில் விழாமல் இருப்பேன். என்னை அண்டி வரக்கூடிய தீமைகள், நோய்கள் அனைத்துக்கும் சிலுவை அடையாளம் வரைந்து விரட்டுவேன். ஆண்டவரே, அந்தோணியாரே என்னோடு இரும். எனவேதான் அந்தோணியார் கையில குழந்தை இயேசு பாலகனாக இயேசு போய் உட்கார்ந்தாரு. சொன்னாரு, நான் உம்மோடும் நீர் எம்மோடும் இருக்க இந்த உலகத்தார் காண்பார்களாக என்று இயேசு தன் வாயார சொல்லி புகழ்ந்த ஒரு அற்புதமான புனிதர். எனவே இன்றைய நாளில் புனிதரை போற்றுவோம். சிலுவை அடையாளத்தை நம்முடைய வீடுகளில், நம்முடைய செயல்பாடுகளில் வரைந்து ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.